இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது ஹீரோவோட HF 100. 97.2 சிசியில் 4 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வருது. இதோட அராய் மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டருக்கு 70 கிலோமீட்டர் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பைக் பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும், எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஹீரோ அப்படின்னு சொன்னாவே மெயின்டெனன்ஸ் காஸ்ட் தான் இருக்குல்ல ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த வகையில் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கும் நீங்கள் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கும் இந்த பைக் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஹீரோ HF 100ஓட விலை வந்து பார்த்தீங்கன்னா 58,739 ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. ஹீரோவோட ரிலையபிலிட்டி, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அண்ட் சூப்பரான இன்ஜின் அப்படின்னா இந்த பைக் உங்களுக்கு ரெடியா இருக்கு. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல அகைன் ஹீரோவோட HF Deluxe அப்படிங்கிற மாடல் இருக்கு. இதுவும் HF 100ல இருந்து அப்படியே கொஞ்சம் மாறுபட்டு டீலக்ஸ் அப்படிங்கிற இன்னொரு வேரியண்டா இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 55,992 ரூபாயில கிடைக்குது. இதுல இருக்கிறதும் அகைன் சேம் இன்ஜின் தான். 97.2 cc engine, 7.9 HP பவரும் 8.05 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் இது ப்ரொடியூஸ் பண்ணுது. அராய் மைலேஜை பொறுத்தவரையும் 70 கிலோமீட்டர் பர் லிட்டர் உங்களுக்கு தரும். ஹீரோவோட ரொம்ப ஃபேமஸான ஒரு மாடல் ஸ்பிளெண்டர், அதுலேயும் இதே இன்ஜின் தான் இருக்கு. இதே ரிலையபிலிட்டி, இதே சர்வீஸ் மெயின்டெனன்ஸ், இது எல்லாமே வந்து இந்த பைக் உங்களுக்கு கம்மி விலையில கிடைக்குது.